श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. श्रीमल्लक्ष्मणयोगीन्द्रसिद्धान्तविजयध्वजं विश्वामित्रकुलोद्भूतं ஸ்வரதாரியமஹம் பஜே. வேதாந்த தேசிகேதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரம் அனவத்ய குணம் புதாக்ரியம் நாராயணாதி யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. இப்போ ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனுடைய விக்கிரக தியான ஸ்லோகத்தில் மூன்றாவது ஸ்லோகம் பார்த்தோம். அதில் ஆபாத சூடமா எம்பெருமானுடைய திருவடி, ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் திருப்பாணாழ்வார் அனுபவிச்சார். அதே மாதிரி ஸ்ரீ தேசிகனும் ஆபாத சூடமா ஸ்ரீரங்கநாதரை அனுபவிச்சார் பகவத் தியான சோபானத்துல. இவா இரண்டு பேருமே ஸ்ரீ ரங்கநாதனாகிய எம்பெருமான அனுபவிச்சா. ஆனா இங்க ஸ்ரீ தேசிகனை அவருடைய திருக்குமாரர் ஆபாத சூடமா அனுபவிச்சிருக்கார். இப்படி இவர் அனுபவிச்சிருக்கிறது தன்னுடைய திருத்தகப்பனாரும் தன்னுடைய ஆச்சாரியர் ஆச்சாரியருமா இருந்த ஸ்ரீ தேசிகனை அனுபவிச்சிருக்கார். அப்படின்னா இவருக்குடைய அப்பா கிட்ட இவருக்கு எவ்வளவு பக்தி, அதே மாதிரி அவரையே ஆச்சாரியரா வர்ணிச்சு ஆச்சாரியர்கிட்ட எப்படி ஒரு பக்தி அப்படிங்கிறத இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி தேவுமற்றறியன்னு மதுரகவி ஆழ்வார் மாதிரி தன்னுடைய திருத்தகப்பனாரையே ஆச்சாரிய ஆச்சாரியராக வச்சுண்டு அனுபவிச்சுருக்கார். இவர் தேவுமற்று அறியாதவர், அந்த அளவுக்கு அனுபவிச்சிருக்கார் ஸ்ரீ தேசிகனை. அடுத்தது திருவடிய வர்ணிக்கிறார். எப்படி? நிர்நித்ர பங்கேரிஹயுக்ம சோபா நிராகிருதி பிரௌட பதாப்ஜயுக்மம் நிரந்திர நிர்யன்னக சந்திர சந்திரா தபஸ்புடத்யத் ஹிருதந்தகாரம் அப்படின்னு வர்ணிக்கிறார். என்னன்னா, தாமரை பூ அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது சூரியனை பார்த்த உடனே மலர்ந்துரும், அதே சந்திரனை பார்த்த உடனே குவிஞ்சிடும். ரெண்டு தன்மையும் அதுக்கு உண்டு. ஆனா தேசியனோட ஸ்ரீ தேசியனோட திருவடியில திருவடிங்கிற தாமரை இருக்கே, அதுக்கு ஒரே ஒரு தன்மை தானா, ரெண்டு தன்மை கிடையாதான். என்னன்னா எப்பவும் மலர்ந்து தான் இருக்குமா. சூரியனை கண்ட தாமரை போல எப்பவுமே மலர்ந்த திருவடியை உடையவர் இவர். இப்படி இருக்கிற இந்த திருவடிய இந்த திருவடிய சேவிக்கிறவாளுக்கு அந்த திருவடியில இருக்கிற நகங்கள் அப்படியே சந்திரன் கிட்டேந்து ஒலி ஒலிக்கற்றைகள் வந்தாக்க அந்த ஒலிக்கற்றைகள் எப்படி மனசுக்கு இன்பத்தை கொடுக்குமோ அத மாதிரி அவர் திருவடியை சேவிக்கிறவாளுக்கு மனசுக்கு நிம்மதியையும் மனசுல இருக்கிற இருளையும் போக்கி சந்தோஷத்தை தான் கொடுக்குமா. அது எப்பவுமே இன்பம் துன்பம் அப்படின்னு ரெண்டு கிடையாது, எப்பவுமே இன்பம் மட்டும்தான் ஸ்ரீ தேசிகன் திருவடியை சேவிக்கிறவா எல்லாருக்கும் அப்படின்னு அவருடைய திருவடி அழக, திருவடியினுடைய தன்மையை அப்படி வர்ணிச்சிருக்கார். அடுத்தது அஞ்சாவது ஸ்லோகத்துல இவர் நம்மாழ்வாரோ அப்படிங்கிற ஆச்சரியமா இருக்குமா அவருடைய அவரை பார்த்தாக்க. அப்படி நம்மாழ்வாருக்கு ஒத்த திருமேனியை உடையவரா இருக்கார். எப்படி? நிஜ அர்த்த சந்திரோபமிதாலகோத்யன் நிரந்தரோத்பாசி சிதோத்வ புன்றம் சிதாயதஸ்வச்ச சரோஜ பந்தம் முனேஷடாரேரிவ மூர்த்தி பேதம் அப்படின்னுட்டு பேதமே இல்லையா நம்மாழ்வாருக்கும் இவருக்கும், அப்படி இருக்கானா ரெண்டு பேரும். அந்த மாதிரி நம்மாழ்வாரை ஒத்த இவர் இருக்கார் அப்படிங்கிறார். அது எப்படி? அவருடைய திவ்யமான கூந்தல் இருக்கே, திருக்குழல் கற்றறைகள், அது அப்படியே வரிசையா அழகா இருக்கான். அதுவும் எப்படி கரு கருன்னு இருக்கான். அப்போ ராத்திரி அஷ்டமி சந்திரன் ராத்திரி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கருத்து அழகா பிறைச்சந்திரன் மாதிரி அவருடைய அந்த திருமுடி கற்றறைகள் அவ்வளவு அழகா இருக்காங்க. அப்படி இருக்கிற அந்த நெத்தியில திருமண் காப்பு நன்னா அழகா இருக்கான். நம்ம மனசுல யோஜனை பண்ணி பார்த்தாலே அழகா இருக்கும். கருத்த கூந்தல், நன்ன பிறை சந்திரன் மாதிரி, அதுக்கு கீழே அந்த நெற்றியில திருவன் ஸ்ரீசரணம் அவ்வளவு அழகா இருக்கான். அப்படி இருக்கிற அந்த நெத்திய உடையவர், அதுல இவ்வளவு அழகான திருமண் காப்ப உடையவரா இருக்கார். அப்படி கருமையா இருக்கிற அந்த முடிய உடைய தேசிகருடைய அந்த திரு முகத்து அழகா பார்த்தா இவர் வந்து நம்மாழ்வார் மூர்த்தியோ, நம்மாழ்வாரே வந்திருக்காரோ, இவரே நம்மாழ்வார் தானோ அப்படின்னு எண்ணும்படியா ஆச்சரியமா இருக்கான். அப்படி அவருடைய திருமுடியும் திருநெற்றியும் திருமண் காப்பும் அப்படி அழகா பிரகாசிக்கிறது அப்படிங்கிறார் இதுல. அடுத்தது மார்போட தோற்றமும் அதுல இருக்கிற ஆபரணங்கள். என்ன ஆபரணங்கள் பார்க்கலாமா? முகேந்த்வதப்பாதி கரோத்கராகிருதி ஸ்புடச்சவி ஸ்மிருஸ் சம்ஸ்ரு ஸ்மிருஸ்ரு ஸ்மஸ்ரு பரிஷ்கிருதோரசம் சிதோபவீதம் துளசி சரோருக அக்ஷாமாலிகாலங்கிருத சாருகந்தரம். அதுல இதுல என்ன சொல்றார்? அதான் மார்புல வக்ஷஸ்தலத்துல இருக்கிறத பத்தி சொல்றார். இவருடைய முகம் சந்திரன மாதிரி இருக்கு எல்லாம் சொன்னார். அப்படி இருக்கிற அந்த சந்திரன மாதிரி இருக்கிற அந்த முகத்துக்கு கீழே ஒளிக்கிரணங்கள் சந்திரன்கிட்டேந்து வரும் இல்லையா, அந்த ஒளி சந்திர அந்த கிரணங்கள் வந்து அவர் தேசிகனுடைய ஸ்ரீ தேசிகனுடைய வெண்மையா இருக்கிற தாடிக்கு தாடிய அழகா அலங்காரம் பண்றதாம். அந்த அலங்காரம் பண்றது அவருடைய திருமார்புல வந்து அந்த அழகியன அழகா இருக்கிற அந்த வெண்மையான தாடி வந்து விழர்தான். அது அவருடைய மார்பை அப்படியே அலங்கரிக்கிறதாம். அவ்வளவு அழகா இருக்காது. அது மட்டும் இல்ல, வெண்புரி நூல், அதாவது அவர் அந்த ஊத்து உபவீதம் தரிச்சுன்னு இருக்கார், கழுத்துல துளசி மாலை தரிச்சுன்னு இருக்கார், தாமர மணி மாலையும் தரிச்சுன்னு இருக்கார். இப்படி வெண்மையான தாடி அந்த மார்புல வந்து விழருது. இந்த பக்கம் உபவீதி நம்ம ஊர்த்துவ புன்றோம் உபவீதம் வந்து விழருது.
உபவீதம் தரிச்சுட்டு இருக்கார். துளசி மாலையும் தாம்பரம் மணியாலான மாலையும் அலங்கரிச்சுட்டு அவ்வளவு இரு அழகா இருக்கான் அவருடைய கழுத்து. இப்படி அவருடைய திருவாபரணங்களும் இதுவும் அவருடைய கழுத்தை எப்படி அலங்கரிக்கிறது அப்படின்னு அதில் சொல்லியிருக்கார். அடுத்தது முழங்கால்களை வர்ணிக்கிறார் பாருங்கோ. அனங்க சௌவர்ண நிஷங்க காந்தி பிரசங்க பங்கா வகச்சாருஜங்கம் லசத்ககுத்மத்ககுதாபிரூபிய நிதாந்த நிர்பாசித ஜானுயுக்மம். முழங்கால்கள் அவ்வளவு அழகா இருக்குன்னு அதை வர்ணிக்கிறார். எப்படின்னா, அழகு அப்படின்னா மன்மதன் அழகு அப்படின்னு சொல்லுவா. அந்த மன்மதனுடைய அம்புரா துணி இருக்கே, அம்புகள் வச்சுருப்பாள் பின்னால முதுகுல, அந்த அம்புரா துணியையும் அவ்வளவு அழகா இருக்குமா. ஆனா இது எல்லாத்தையுமே மிஞ்சிடுத்தான் ஸ்ரீ தேசிகனுடைய கண கணுக்கால்கள். அப்பேற்பட்ட அழகிய கணுக்கால்களை உடையவர் அப்படின்னு அந்த மன்மதனுடைய அம்புரா துணிக்கும் அந் இவருடைய கணுக்காலுக்கும் ஒப்புமை பார்த்தா கூட அதையும் மிஞ்சிடுத்தான் இவருடைய கணுக்காலுடைய அழகு. அடுத்தது அவருடைய எருது இருக்கே, அந்த எருதுனுடைய முகப்பு அழகா இருக்குமா. அந்த எருதுனுடைய முகப்பு எவ்வளவு அழகா இருக்குமோ அதை விட அழகா இருக்குமா அவருடைய முழங்கால்கள். அப்படி ரெண்டு முழங்கால்களையும் உடையவர், அப்படி கணுக்கால்களையும் உடையவர் அப்படின்னுட்டு இரண்டு கணுக்கால்களையும் முழங்கால்களையும் அவ்வளவு அழகா இருக்கும்னு வர்ணிக்கிறார். அடுத்தது இடுப்பு அழகை வர்ணிக்கிறார் பாருங்கோ. ரம்யாவரஸ்தம்ப விஜృంభமான துர்கர்வச சர்வங்கஷ சக்தி திருஷ்யம் கடிதடச்லிஷ்ட பவித்ர சூப்ரான் தரிய நிர்பாசி நிதம்ப பிம்பம் நிதம்ப பிம்பம். அதாவது அவர் தன்னோட திருமேனி திருமேனி அழகு அப்படி இருக்கார், அப்படி தேஜோமயமா இருக்கார். அப்படி தேஜோமயமா இருக்கிற போதோ இந்த வாழை மரம் இருக்கே, அதனுடைய அடிபாகம் அவ்வளவு அழகா இருக்குமா.
அந்த அடிபாகம் அவ்வளவு அழகா இருந்தா கூட அந்த வாழை மரத்தோட அடிபாக அழகுங்கிற கர்வத்தையும் அடியோடு போக்கி அவருடைய தொடைகள் அவ்வளவு ரமணீயமா இருக்காம். அவ்வளவு அழகான தொடைகளை உடையவர் அப்படின்னு ஒவ்வொரு அங்கமா எப்படி அனுபவிச்சிருப்பார் பாருங்க. அவர் ஒவ்வொரு அங்கமா அனுபவிச்சத நமக்கு இப்போ அனுபவிச்சு நம்ம அனுபவிக்கிறதுக்கு கொடுத்துருக்கார். அதே அவருடைய தொடைகள் அவ்வளவு அழகா இருக்கா. அடுத்தது இடுப்புல இருக்கிற அங்க வஸ்திரம் சொல்லுவா இல்லையா, வெள்ளை வஸ்திரம். அந்த வெள்ளை வஸ்திரம் அவர் கட்டின்னு இருக்கிற அழகும் அவருடைய உடம்பு அவருடைய திருமேனி அழகும் அவ்வளவு எடுப்பா இருக்கான் அந்த அங்கோஸ்திரம். அவ்வளவு அழகா அந்த வெள்ளை வஸ்திரம் அங்கவஸ்திரத்தை தரிச்சுன்னு இருக்காராம். இப்படி ஒவ்வொரு அங்கமா வர்ணிச்சுட்டு வர்றார். மீதியும் வர்ணிக்கிறார். மீதிய நம்ம மீண்டும் பார்ப்போம். இப்படி ஆச்சாரிய பக்தி, ஆச்சாரிய வள்ளலுடைய ஆஹ் சிஷ்யர் அப்படின்னு ஒத்தருக்கொத்தர் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோட இருந்திருக்கா அப்படிங்கிறத இங்க நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அனுபவிக்க அனுபவிக்க நம்ம அன்னைக்கு ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனை இருந்து அனுபவிச்சிருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு அங்கலாய்ப்பு நமக்கு ஏற்படுறது. அப்படி ஒரு வர்ணனை, அவ்வளவு தேஜோமயமா இருந்திருக்கார். அவருடைய திருவடியை பார்த்தாலே நம்மளுடைய தாபங்கள் தீரும் அப்படிங்கிற பொழுதோ நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையேன்னு இருக்க, மீண்டும் அவருடைய வர்ணனைகளை நம்ம அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.